நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ப்ரோ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஹெல்ப் பண்ண தங்கம், கண்டிப்பா நான் பண்றேன் தங்கம் அப்படி சொல்லியிருந்தேன். சரி, என்ன ஹெல்ப்லான்னு கேட்டா ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். என்னன்னா, எனக்கு வந்து இன்ஜினியரிங் படிக்கணும் ஆசை, என் ஃப்ரெண்டுக்கு மெடிக்கல் படிக்கணும் ஆசை, இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஆர்ட்ஸ் படிக்கணும் ஆசை. ஆனா இது மூணுமே ஒரே காலேஜ் படிக்கணும் ஆசை அப்படின்னு கேட்டிருந்தான். என்னடா அவன் இப்படி சொல்லிட்டான், நான் ஷாக் ஆகிட்டாயிட்டேன். அதுவும் எனக்கு திருச்சியில தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தான். சரி, நம்ம என்ன பண்ணலாம் யோசிக்கும் போது, சரி நல்ல காலேஜாகவும் இருக்கணும் இல்லைங்களா, கண்டிப்பா. ஸோ அப்ப நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட காலேஜ் தான் திருச்சியில உள்ள டாப் காலேஜான தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யூனிவர்சிட்டி. இது ஏன்டா இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, எங்க நட்பு பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதான் நாங்க ஒரே காலேஜ் கேட்கிறோம் அப்படின்னா. பரவாயில்ல, இந்த காலத்து நட்பு இப்படிதான் இருக்காங்கன்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் நீங்க பிரியாம இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த காலேஜ்ல என்ன கோர்ஸ் ஆஃபர் பண்றாங்க, இங்க ஃபீஸ் எப்படி இருக்கும், எப்படி அட்மிஷன் போடுறது, அண்ட் இந்த மாதிரி பல கொஸ்டின்ஸ் வரும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க அஃபிஷியல் நம்ம கான்டாக்ட் பண்ணி நீங்க எல்லாம் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.